தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் தங்கராஜ். இந்த வீடியோ வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சோழவரம் அருகே ஒரு அருமை த சின்ன தம்பியை கொலை செய்திருக்கிறார்கள். மிக கொடூரமாக கழுத்தை அறுத்து, அதுவும் இந்த கொரவழியிலே அறுத்து நான்கு ஐந்து தட இடத்தில் அடு அறு அறுபட்டு இறந்திருக்கிறான். அது சிறுவர் சிறுவன் என்றும் பாராமல் நான்கு ஐந்து பேர் சேர்ந்து கொலை செய்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கப்பட்டது. இது இது நான் பார்த்தேன் அந்த வீடியோவை.
பேர பார்த்தா துண்டு துண்டாக வச்சு போ கழுத்தெல்லாம் அஞ்சு வெட்டுங்க எனக்கு தொண்டையிலே, வாயெல்லாம் கட்டு, கையில் கட்டு, காலில் கட்டு. அவன் போட்டிருந்த சட்டையை வச்சு அவன் கழுத்துல வச்சிருக்காங்கங்க. அவங்கள கொன்னுட்டு அவனை சாப்பாடு போட்டுட்டு போயிருக்காங்க. அவன் ஃபோனு, அவங்க ஸ்கூட்டி சாவி எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிருக்காங்க.
ஒரு கஞ்சா பாயில வந்து அந்த பையனை வெட்டி போட்டு வச்சிருக்காங்க. தொண்டையெல்லாம் அறுத்து, காலை கட்டி, கையை கட்டி, வாயை கட்டி. எதுக்கு இது? போதைனால தானே இந்த மாதிரி பண்றாங்க.
சோழவரம் அருகே பதினேழு வயது சிறுவன் வீட்டில் கை கால்கள் கட்டப்பட்டு கழுத்து அறுத்து கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். சடல.
பார்த்து மிக மன உளைச்சலுக்கு ஆளானேன். அந்த பாட்டி ஒன்று அழுகிறது, என் பேரனை இப்படி அறுத்து விட்டீர்களடா அப்படின்னு. அது அழுகிறத பார்த்தா நமக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு சிறுவன், அவன் என்ன தவறு செஞ்சான், என்ன பண்ணான்னு தெரில. பதினஞ்சு வயசு அவனுக்கு. வெளியூர் போயிருக்கிறான் சொந்தக்கார வீட்டுக்கு. அந்த கொலை செய்தன்று தான் அவன் வீடு திரும்பியிருக்கிறான். வீடு திரும்பி இதில் பசங்க கூட விளையாடிக்கிட்டுன்ட்டு வந்து சாப்பிட்டு படுத்துருக்குறான். சரியாக ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு விடிய கால பக்கமாக அவன் கட்டிலில் கை காலில் கட்டி போட்டு கொலை பண்ணியிருக்கிறாங்க. கை காலெலாம் கட்டி போட்டு கொலை பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி கொடூரமாக கொலைக்கு என்ன காரணம்? அந்த குடும்பத்தில் அந்த குழந்தையை இழந்து அவங்க எப்படி பதபதிப்பாங்க மக்கள்? அந்த பாட்டி சொல்லுது, அதை நிருபரிடம் சொல்லுது, பேட்டி கொடுக்குது. அதை பார்த்து மிக கலக்கமாக இருக்குது. அந்த பாட்டி அழுவுறது இவங்கெல்லாம் எத்தனை பெரிய ஆளாக இருந்தாலும் அவனை கலங்க வச்சிடும். அந்த அளவுக்கு அந்த பாட்டி அழுகுது.
அப்படி அழுகும்போது நமக்கே மனசுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு குழந்தை கழுத்தில் அறுபட்டு அவனுக்கு என்ன ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும். அந்த வயசில் அவன் என்ன நல்லது கெட்டது தெரியும் அவனுக்கு. அவனை போய் கொல்றதுக்கு இவனுங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? கொலைன்னு கொண்டு இருக்கிறாங்களே, கொலை பண்ணுறதுக்கு எவ்வளோ தைரியம் அவனுங்களுக்கு இருந்திருக்கும். என்னங்க இது? நாடே ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்குதுங்க. இந்த மக்கள் வந்து தேவையில்லாத ம இந்த மக்கள் வந்து தேவையில்லாத கட்சிகளுக்கெல்லாம் ஓட்டு போட்டு நாட்டையே குட்டிச்சோறு பண்ணிவிட்டாங்க. எந்த பக்கம் திரும்ப நீ இப்போ இந்த பக்கம் போ, இந்த பக்கம் ஒரு கொலை, அந்த ஊருக்கு போ, அந்த ஊரில் ஒரு கொலை, அங்கே ஒரு கொலை, இங்கே வர கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எத்தனை பிரச்சனை நடக்குது நாட்டில். இதெல்லாம் எந்த அரசாங்கமும் கண்டுக்கல. அது பாட்டு கொலை நடக்கிறது கொலை நடக்குது, திருடுறது திருடுறது, ஒரு பக்கம் பாலியல் வன்கொடுமைன்னா அது ஒரு பக்கம் நடக்குது, ஒரு பக்கம் பெரிய பெரிய பிரச்சனை அது ஒரு அரசியல் பிரச்சனை நடக்குது, ஒரு பக்கம் பயிற்சி பயிரெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னா அது ஒரு பக்கம் பிரச்சனை நடக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் வெறும் பிரச்சனையே. ஆனால் இந்த இந்த பிரச்சனை எந்த பிரச்சனைனா கூட இருக்கட்டும், ஆனால் இந்த கொலை பண்ணி கொலை பண்ணுறாங்கல்ல, இந்த பிரச்சனை ரொம்ப கொடூரமான பிரச்சனை. இவன் சின்ன பையன் என்ன தப்பு பண்ணியிருப்பான் அவன், அவனுக்கு என்ன தெரியும்? ம்? அவனை கொல்ற அளவுக்கு இவங்களுக்கு என்ன அவ்வளோ வெறித்தனம்? இதெல்லாம் வந்து மிக கொடூரமான கொலைகள். இவங்கெல்லாம் வந்து என்ன மனுஷ பிறவியோ என்னன்னு தெரியல. ஏன்னாடி சின்ன பசங்களை போய் இப்படி என்னடா உங்களுக்கு பிரச்சனை? வாய் சண்டை பண்ணி சின்ன பசங்க பசங்க நீங்கள் வாய் சண்டை பண்ணீங்கன்னா உடனே ஏதோ தகாத வார்த்தை பேசியிருந்தா கூட நீங்கள் வார்த்தையால் எதிர்கொண்டு பேசிட்டு விட்டுருணுண்டா. சின்ன பசங்களை போய் இப்படியா நீங்கள் ஒரு கொலை பண்ணலாங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்படா வந்துச்சு? இந்த ம அந்த மூளை இருக்குது, அந்த மூளை அந்த கொலை பண்ணணும் அப்படிங்கிற சந்தனை எப்படா வந்துச்சு? நீங்களாம் நல்ல குடும்பத்தில் பிறந்திருப்பீங்களாடா நீங்களாம்? ஏன்டா உங்களுக்காக உங்கள் குடும்பமே கெட்ட பேர் வாங்குது. இந்த தமிழ்நாட்டில் தான்டா இந்த மாதிரிலாம் நடக்குது. தமிழ்நாட்டில் மிக கொடுமையான முறையில் கொலை நடக்குது. என்னென்ன காரணமே இல்லாத கொலை கொலை நடக்குதுங்க. ஏப்பா இங்கே வாப்பா அப்படின்னா நான் வரமாட்டேன்பா அப்படின்னா அவனை போய் கொன்னு போடுறாங்க. இப்படியெல்லாம் நடந்துருக்குதுங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறேன் நான். ஒன்றும் இல்லை, ஏ ஏ இருறாப்பா நானும் வரேன் அப்படின்னு என்ன யாரா டே என்ன அப்படின்னு கொன்னு போடுறாங்க. என்னங்க நாடு இது, என்னங்க ஊர்? இந்த நாட்டில் வாழ முடியுமான்னு தெரியலைங்க. இதுக்கு இது இது வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குது. இது வந்து அரசாங்கம் இதை கண்டுக்கணும். இதை வந்து இந்த மாதிரி வீடியோ, இந்த மாதிரி கொலை சமைச்சா சம் சமாசாரம் இதெல்லாம் வந்து தலைமைக்கு தெரியுமா? இந்த அரசாங்கம் ஆளக்கூடிய அந்த அரசியல்வாதிகளுக்கு தெரியுமா? முதலமைச்சருக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல.
அப்படி ரொம்ப கொடுமையான கொலை நடக்குது. இதெல்லாம் நல்லா யோசனை பண்ணி பார்த்தா மொத்தத்தில் நாட்டில் மது இருக்கக்கூடாதுங்க. இந்த குவாட்ரு பீர் பிராந்தி இது இருக்கக்கூடாதுங்க. அது மக்களை மைண்டை கெடுத்துப்பிடுங்க. அதுக்கப்புறம் கஞ்சான்னு வேற ஒன்று இருக்குதாங்க, அது அது வேற இருக்குது. அதை தாங்க அவங்க போட்டுக்கிட்டு ஒரு மனுஷன் என்ன ஞாபகத்தில் அந்த கஞ்சாவை போட கஞ்சாவை அவன் உட்கொள்கிறானோ அந்த ஞாபகத்திலே தாங்க அவன் செய்கிற காரியத்தை முடிக்கிற வரைக்குமே அந்த ஞாபகம் அப்படியே இருக்குங்க. போய் செய் செய்யின்னு அந்த கஞ்சா போதை அவனை அப்படியே தாங்க you use பண்ணி துரத்தும். அவன் அதே போதையில் தாங்க அதெல்லாம் செய்வாங்க. வேறு குவார்ட்டர்கள் கூட அந்தளவுக்கு அந்த ஞாபகத்தை மாற்றக்கூடிய சக்தி கஞ்சாவுக்கு. நீ என்ன ஞாபகத்தில் நீ கஞ்சாவை குடிக்கிறியோ அந்த ஞாபகத்திலே அந்த காரியம் முடிச்சு விட்டு போய் அந்த கஞ்சா போதை முடியிற வரைக்குமே அந்த ஞாபகம் அப்படியே இருக்குங்க. இது சத்தியமான உண்மைங்க. ஏன்னா நான்லாம் கஞ்சா போதை குடிச்சுக்கிறவங்களை பார்த்துருக்குறேன். அவங்க என்ன பண்ணுவாங்களோ ஃபஸ்ட்டு அந்த கஞ்சாவை குடிக்கும்போது சி அவன் சிரிச்சுக்கிட்டே இருந்தால் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த போதை குடிக்கிற வரைக்குமே நல்லா சிரித்த முகமாகவே இருப்பான் அவன். கோபமாக இருந்தால் அந்த கஞ்சா கோப முகத்தோடு அந்த கஞ்சாவை குடித்தானா அவன் அந்த கஞ்சா போதை இறங்குற வரைக்கும் கோபத்திலேயே இருக்கிறாங்க. இப்படி இருக்குது. நல்ல பாசமாக இருந்தால் பாசமாகவே இருப்பான். சண்டை தடி எடுத்துகிட்டு அடிக்கிறான் துரத்துறான் அப்படின்னு இருந்தாக்க அதே சுச்சுவேஷனில் தான் அவன் முடிகிற வரைக்குமே தடி எடுத்துக்கிட்டே யார் யார் துரத்திக்கிட்டே பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். இப்படியே தான் அந்த கஞ்சானுடைய பவரே அப்படி தான் அது. அதனால் அந்த குழந்தை, அந்த சின்ன பையனை, பதினஞ்சு வயசு பையன் என்ன த நாட்டுக்கு என்ன கெடுதல் பண்ணிவிட்டான், இல்லை இவங்களுக்கு என்ன கெடுதல் பண்ணிவிட்டான், வாழ வேண்டிய அந்த குழந்தை, அந்த தாய், அந்த தமிழ் தாய் அழுகிறத பார்த்தா நமக்கு இதயமே வெடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த பாட்டி அது அப்படி அழுகுது, என் பேராட்டி இப்படி அநியாயமாக கொண்டுட்டீங்களாடான்னு. ம் என்ன போங்க இப்படியெல்லாம் பண்ணுறாங்க நாட்டில். இதெல்லாம் கேட்குறதுக்கு ஏங்க இதெல்லாம் என்னங்க அரசாங்கம்? ஏதாவது கேளுங்க, ஏதாவது பாருங்க. தப்பு நடக்கிறத முன்னாடியே தட்டி கேட்டு ப பழவுங்க. தப்பு நடக்கிறத எப்படி தப்பு நடக்குதுன்னு அதை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. அதை முதல்ல பிளான் பண்ணுங்க. குவார்டர் மூலியமாக தப்பு நடக்குது, கஞ்சா மூலியமாக தவறு நடக்குது, வெட்டிக்கிட்டு சாவுறான், அடி தட்டி பண்ணிக்கிட்டு சாவுறானுங்க, என்னென்ன பண்ணுறாங்க, ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல. கஞ்சா போதை, இதில் கஞ்சா போதை வெத்துங்கிறான், எராயினுங்கிறான், போதை மாத்திரங்கிறான், போதை ஊசிங்கிறான். என் நாடே கெட்டு சீரழிஞ்சு போச்சுங்க. ஒன்றுமே பண்ண முடியாது இந்த நாட்டை. இந்த மக்கள்லாம் இவங்க ம மத்தியில் நல்ல மக்கள் எப்படி இவங்க மத்தியில் வாழ்கிறதுன்னு தெரியலைங்க. நல்ல மக்கள் எந்த வம்பு தும்புக்கும் போகாமல் நல்லதை செஞ்சுக்கிட்டு இருக்கிற மக்கள் இவங்க மத்தியில் எப்படி வாழ்கிறதே? இவன் ஏதோ ஒரு பகுதி போய்கிட்டு இருப்பான், அந்த மக்கள் குறுக்கு வருவான். குறுக்கு வந்து ஏப்பா இப்படி கத்தி எடுத்து பிரச்சனை பண்ணுறேன்னு கேட்பாங்க. டப்புன்னு அவனை வெட்டி போடுவான்.
இப்படியெல்லாம் நடக்குது, நடக்கும். அதனால் நல்ல நேதி நேர்மை நேர்மை உள்ள மக்கள்லாம் இந்த நாட்டில் வாழ்கிறதா இல்லை வேறு நாட்டுக்கு ஓடி போயிடுவா போகிறதானே தெரியல. அப்படி இருக்குது இந்த தமிழ்நாடு இந்த ஆட்சியில். இதெல்லாம் முதல்வர் கவனத்துக்கு போகுமா போகாதான்னு தெரியல. அதனால் மக்கள் அனைவரும் இதை நல்லா கவனித்து பாருங்கள், கவனித்து பாருங்கள் மக்களே. மக்களே நான் ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன், கவ கவனித்து பாருங்கள். பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ்குடி, சீர்மிகு தமிழ்நாட்டில் சீமான் ஆட்சி மலரட்டும். நன்றி.